ஜனநாயகன் நம்ம H.வினோத் இயக்கத்தில் thalapathy vijay நடிச்சிட்டு இருக்க படம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இந்த படத்தோட ஷெட்யூல் போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறதால ஏகப்பட்ட சர்ச்சைகள், சங்கடங்கள், நல்ல விஷயங்கள் இது எல்லாமே கலந்து கலந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ கூட கொடைக்கானலுக்கு வந்து vijay ஷூட்டிங் போகும்போது அன்னைக்குன்னு பார்த்து செம மழை. ஒரு பக்கம் என்னடா அது ஷூட்டிங் தடைபட்டுருச்சே, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அப்படின்னு நினச்சா, இன்னொரு பக்கம் அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் ஏங்க ரெண்டு மாசமாக மழையே இல்லை, வெயில் வாட்டி வதைச்சுது, ஆனால் தளபதியோட கால் பட்ட உடனே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, அவர் வந்தால் இந்த நாடே சுபிச்சமாகும் அப்படின்னு அதையே அப்படியே பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஜனநாயகன் பற்றி நல்லதும் கெட்டதுமான பல சம்பவங்கள் தொடர்ந்து சுற்றிட்டே தான் இருக்குது. இப்போ அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு பிரபல நடிகை ஜனநாயகன் படத்தோட டீமை, குறிப்பாக நம்ம இயக்குனர் H.வினோத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அப்படி என்ன கழுவி ஊற்றுனாங்க, அந்த நடிகை யார் அப்படின்னா, அம்புலி அப்படிங்கிற படத்தின் மூலம் அறிமுகமான ஒரு ஹீரோயின் தான் சனம் செட்டி. அதுக்கப்புறம் வந்து கதம் கதம், தகடு, சதுரம் டூ, வால்டர், ஊமை சென்னாய், இது மாதிரியான பல படங்கள் நடிச்சுக்காங்க. சின்ன சின்ன படங்களில். எல்லாத்துக்கும் மேலே பிக் பாஸில் வந்து மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனாங்க. இன்னும் சொல்லப்போனால் தர்சன் தன்னை திருமணம் செஞ்சுக்கதா சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு புகார்லாம் அப்போ கொடுத்தாங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் பட வாய்ப்பு இல்லை. இந்த நேரத்தில் தான் தீவிரமான ஒரு முயற்சியில் இருந்தாங்க நம்ம சனம் செட்டி. அந்த நேரத்தில் தான் நம்ம thalapathy விஜயோட ஜனநாயகன் படத்தில் எப்படியாவது ஒரு கேரக்டரை கேட்டு வாங்கிடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. ஆனால் அந்த டைரக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா சனம் செட்டிக்கு ஆமாம் இல்லை இப்படி எந்த பதிலையும் சொல்லாமல் பயங்கரமாக அலக்கழிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தான் வந்து மார்க்கெட் இல்லாத நடிகை அப்படிங்கிறதுக்காக என்னை இவ்வளவு கேவலமாக நடத்தணுமா அப்படின்னு பொங்கி எழுந்திருக்காங்க. இத்தனைக்கும் அது குறித்து வீடியோலேயே பேசியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனநாயகன் படம் தான் விஜயின் கடைசி படம் என்பதால் அதில் நடிக்க நான் ஒரு ஆறு மாத காலமாக அப்படத்தின் உதவி இயக்குனர் மூலமாக முயற்சி செஞ்சுட்டு வரேன். ஆனால் என்னை அலைய வச்சாங்க. முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லிட்டா எனக்கு பிரச்சனையே இருக்காதுல்ல. முடியாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு இத்தனை மாதம் எடுத்துக்கணும்? படத்தோட டைரக்டர் H.வினோத் ஏன்னா விண்வெளியிலேயே இருக்கிறாரு, இங்கே தானே இருக்காரு. நான் சினிமாவில் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன், ஹீரோயினாவும் நடிச்சிருக்கேன். மார்க்கெட் உள்ள நடிகர்களுக்கு தான் இங்கே வாய்ப்பு தராங்க, மார்க்கெட் இல்லாத நடிகர்களை அலக்களிக்கிறாங்க. இந்த பாரபட்சம் தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. விஜயோட கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இந்த வீடியோவையே நான் வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி தீர்த்துறாங்க. ஸோ சனம் செட்டியோட இந்த வீடியோவை நம்ம thalapathy vijay பார்ப்பாரா, நம்ம H.வினோத்தை கூப்பிட்டு விசாரிப்பாரா அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் உலாவிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. இல்லை அவரும் லூஸில் விட்டுருவாரா, இருக்கிற பிரச்சனைல ஏமா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்டில் கண்டுக்காத மாதிரி விட்டுருவாரா, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.